ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த ஒரு ஊறுகாய் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் பணவரவு அப்படிங்கிறது நிலையாக இருக்குங்க. இந்த உலகை பொறுத்த வரைக்கும் பணம் இருந்தால் மட்டும்தாங்க நம்மளை மதிப்பாங்க, நம்ம ஒரு மனிதனாகவே ஏற்றுக்கொள்வாங்க. ஒருவனிடம் பணம் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தகுதியற்றவன் அப்படின்னு கூட இந்த உலகம் கூறுங்க. அப்படி நம்மிடம் நாலு காசு சேரணும், வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னு விரும்புகிறவங்க இந்த பத்து விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகுங்க, பணவரவு இருந்து கொண்டே இருக்குங்க. அதனால் அந்த பத்து விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீட்டில் விதவிதமான ஊறுகாய் வைத்திருந்தால் பணம் அதிக அளவில் சேருங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா குபேர பகவான் ஒரு ஊறுகாய் பிரியர். குறிப்பாக நெல்லிக்காய் ஊறுகாய் இருக்கும் வீட்டில் குபேரர் வாசம் செய்வாங்கங்க. வியாழக்கிழமை அன்றைய தினம் வரும்போது குபேர காலத்தில் குபேர பகவானை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் பணவரவு அதிகரிக்குங்க. நாம் வீட்டில் பூஜை செய்யும் போது காமாட்சி விளக்கு ஏற்றுவோம் பார்த்தீங்களா, அப்போ அதோட டைமண்ட் கல்கண்டு போட்டு அதுக்கப்புறம் தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்க, பணப்புழக்கமும் அதிகரிக்குங்க. நம் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்கும் பட்சத்தில் நம் வீட்டில் இருக்கும் பண தட்டுப்பாடு நீங்கி பணவரவு அதிகரிக்குங்க. நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்தீங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மமாய் நம்மை பிடித்த தரித்திரம் விளங்கி பணவரவு அதிகரிக்குங்க. அமாவாசை வரும் தினங்கள்ல வீட்டின் வாசல்ல கோலம் போடுவதை தவிர்த்து விடுங்க. மேலும் காலை நேரங்கள்ல பூஜை செய்யாது பித்ருக்களாகிய நம் முன்னோர்களை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா வீட்டில் பணவரவு அதிகரிக்குங்க. மாலை நேரங்களில் வீட்டில் பூஜை செய்து விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் போன்ற இந்த பொருட்களை எல்லாம் வீட்டை விட்டு வெளியே கொண்டு செல்லக்கூடாதுங்க. வெளியே கொண்டு சென்றா அப்படின்னா வீட்டில் பணம் என்பது தங்கவே தங்காதுங்க. நீங்கள் தினசரி குளிக்கும்போது குளிக்கும் தண்ணீரில் பசுவின் கோமியத்தை கலந்து தினமும் குளிச்சுட்டு வந்தாலும் அல்லது வீட்டில் தெளித்து வந்தாலும் வீட்டில் பணவரவு அதிகரிக்குங்க. இதை நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யணுங்க. சிறிதளவு பாசிப்பருப்பை எடுத்து ஒரு பச்சை பையில மூட்டையாக கொண்டு அந்த மூட்டையை தலையடைக்கு அடியில் வச்சு உறங்கி மறுநாள் அதை ஒரு கவரில் கொட்டி அந்த கவரை வீட்டில் அருகில் உள்ள மூடி ஓடும் நீரில் விட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள பண பிரச்சனைகளும் தீருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.